நம்ம அப்பாவாகிருக்கோம். இந்த விஷயத்த நம்ம அம்மா அப்பா கிட்ட இன்ன வரைக்கும் சொல்லவும் இல்லை. நான் சொல்லலாம்னு பார்த்தாலும் இந்த மல்லிகா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டான்றா. இப்ப என்ன பண்றது? அவங்களா தெரிஞ்சுக்கிட்டாலும் பிரச்சனை, நம்மளா சொல்லலினாலும் கோவிச்சுக்குவாங்க. என்ன பண்றதுனே தெரியலையே. இத்தனை நாள் கழிச்சு இப்பதான் அம்மாவோடய சேர்ந்திருக்கா. இந்த நிமிஷம் போய் நான் அதை இதுன்னு சொன்னா அதுக்கும் கோவப்படுவா. அதனால சொல்றதுக்கும் பயமா இருக்கு. என்ன பண்றதுன்னே ஒண்ணுமே எனக்கு புரியலையே.
என்னம்மா கிளம்பலையா, உட்காந்துக்கிட்டு இருக்க? மணி ஆகி போச்சுல்ல. போவோமா போவோம் போவோம். இது செம காமெடியா இருக்கு. அதான் டிவி ஆஃப் பண்ணி போட்டு நேரம் கிளம்ப போயிட்டு வருவோமா. ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனோம்னு வச்சுக்க எம்புட்டு நேரம் ஆகுனே தெரியாது, ஒரு நாள் பொழுது ஆயிடும். ஏமா அதான் ஏற்கனவே செக் பண்ணியாச்சு, மறுபடியும் எதுக்குமா ஹாஸ்பிட்டலு? உனக்கு வேற செலவு தான். இதுல என்ன செலவு இருக்கு? அதெல்லாம் ஒரு செலவும் இல்லை. இந்த சுடு தண்ணியெல்லாம் ஊத்தி வச்சுட்டேன், சாப்பாடு உனக்கு கொஞ்சம் கட்டி வச்சிருக்கேன். எதுக்குமா இதெல்லாம்? ஆமா, போற வழியில தண்ணி தேக்கனா பச்சை தண்ணியை குடிச்சு உடம்புக்கு எதுவும் சரியில்லாம போச்சுன்னா என்ன பண்றது? அதான் உனக்கு சுடு தண்ணி. அப்புறம் ஆஸ்பத்திரியில மயக்கம் எதுவும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் எங்கிட்டு போய் சாப்பாடு வாங்குறது? கடையில எல்லாம் ஊருப்பட்ட வேலை சொல்றாங்க. அதான் வீட்லயே சாப்பாடெல்லாம் கட்டி எடுத்துக்கிட்டேன். ம் சரி சரி எந்திரிமா, டிவி ஆஃப் பண்ணி போட்டு போவோம், மணி ஆகி போச்சு. அங்கே வேற போய் ஃபேக்டரியில் முதலாளி வந்திருப்பாரு, அவர்கிட்ட போயிட்டு காசு வாங்கிட்டு தான் போகணும். ஆ சரிம்மா, பார்த்து பொறுமையா எந்திரி. டப்புன்னு உட்காந்து டப்புன்னு எந்திரிச்சிட்டு இருக்காத, சரியா? பொறுமையா அதெல்லாம் பிடிச்சி அப்படி பொறுமையா எந்திரி. ஆ சரிம்மா, டிவியை ஆஃப் பண்ணி போட்டு கிளம்புவோம். மாப்பிள்ளை எங்கம்மா? அவர் வெளியே நிற்கிறாருமா. சரி பொறுமையா போ, போவோம். என்னங்க?
ஆ மல்லிகா கிளம்பியாச்சா?
ஆ கிளம்பியாச்சுங்க.
அத்தை இப்ப எத்தனை மணிக்கு பஸ்?
இப்போ எட்டரைக்கு ஒரு பஸ் இருக்கு மாப்பிள்ள, அதை விட்டா ஒன்பதரைக்கு ஒரு பஸ் இருக்குது. நம்ம ஒன்பதரை பஸ்க்கே போயிடுவோங்க. ஏமா ஒன்பதரை பஸ்ஸுக்கு போறதுன்னா இப்பயே எதுக்குமா என்ன எழுப்புன? கொஞ்ச நேரம் இருந்துட்டாவது வந்திருப்பேன்ல. இல்லம்மா, ஓனர் எது இருந்தாருன்னா அவர்கிட்ட காசை வாங்கிட்டு போலாமா, மூணு மணியாகி போயிடும். அங்கே போய் நின்னா தான் ஓனர்கிட்ட போய் பேசவே முடியும். ஓ சரிம்மா. நான் அங்கேருந்து ஏறி போய் மறுபடியும் அங்கேருந்து இறங்கி வரத்துக்கு மணி ஆகி போயிடும். நீங்கள் ரெண்டு பேரும் போய் பஸ் ஸ்டாண்டில் நில்லுங்க, பையன் எடுத்துக்கிட்டு. நான் அந்த போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அத்தை அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் அத்தை, அதான் கார்லயே செக் பண்ணியாச்சு இல்லைங்க அத்தை. எதுக்கு அங்க இங்க காசு வாங்கிட்டு இருக்கீங்க?
இல்லை மாப்பிள்ள, இந்த வார கூலி இன்னும் வாங்கலை, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் இருங்க. ஏம்மா அப்படின்னா நானும் வரேம்மா, நம்மளும் அப்படியே போயிட்டு அப்படியே வாங்கிட்டு அப்படியே அந்த வழியில போயிடலாம், மறுபடியும் எதுக்கு இங்கே வந்துக்கிட்டு? ஏமாடி இந்த மாதிரி நேரத்தில் ரொம்ப தூரம்லாம் நடக்கக்கூடாதுமா. அம்மா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, நீ வாமா. ஏதாவது ஒன்றுனா ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் கம்முன்னு போய் அங்கிட்டு நில்லுங்க, நான் மேலே போய் வாங்கிட்டு வந்துடுறேன். அம்மா வாமா, எனக்கு ஆசையாக இருக்குது. இங்கே வந்து ஒரு வருஷம் ஆகுது, எல்லாத்தையும் சுற்றி பார்க்கவே இல்லை. அப்படியே நடந்து போய் அப்படியே சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும்ல, அப்படியே உன் ஃபேக்ட்ரியெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். இவரும் இன்னும் அந்த ஃபேக்ட்ரியெல்லாம் பார்த்தது இல்லைல்ல, அவருக்கும் காட்டிட்டு வந்துடலாம். ஆ சரி சரி, அப்பனா சரி வாங்க போவோம். பொறுமையா நட, ஒன்றும் அவசரம் இல்லை. மாப்பிள்ளை கையை பிடிச்சிக்கிட்டு நட போ. ஐயோ நான் என்ன சின்ன குழந்தைய, ரெண்டு பேரும் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன நீ வளர்ந்தாலும் எனக்கு நீ குழந்தை தான். போங்க வேகமா போவோம். கல் இருக்கு, கீழே பார்த்து நட. சரிம்மா.
இந்த இடத்துல தான் என் பழைய ஸ்வெட்டர்லாம் இருந்துச்சு. ஆனா எங்கிட்டு தான் போகுதுன்னே தெரியல. வச்ச வச்ச இடத்துல இருக்கவே மாட்டேங்குது. அம்மா இங்க என் போடாத Dress பழைய ஸ்வெட்டர்லாம் இருந்துச்சுலம்மா, அதெல்லாம் எங்கம்மா? இப்ப எதுக்கு அதை தேடிக்கிட்டு இருக்க? வேலைக்கு நேரம் ஆகி போச்சு. இப்ப அது ரொம்ப அவசியமா? அம்மா நான் தான் சொன்னேன் இல்லம்மா நேத்து ராத்திரியே அந்த பாப்பாங்க பாவம் உங்களுக்கு கொடுக்குறேன்னு. பாரு என்ன பழக்கம் பழகிட்டு இருக்க? நீ பாட்டுக்கு போட்ட துணி எடுத்து கொடுத்து விட்டேன்னா அதை வச்சு ஏதாவது ஒண்ணு செஞ்சு போட்டாங்கன்னா என்ன பண்றது? என்ன பழக்கம் அதெல்லாம்? எனக்கு யாரும்மா என்னம்மா செய்ய போறாங்க? நீ என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? பாவம்மா அந்த பாப்பாங்க ஒரே துணியை தான் மாத்தி மாத்தி போட்டுக்கிறாங்க. கொடுங்கம்மா, அவங்களாவது வச்சுப்பாங்கல்ல.
வருமா, நம்ம போட்ட துணியெல்லாம் அடுத்தவங்களுக்கு கொடுக்க கூடாது, அதெல்லாம் தர்த்துறோம்.
அப்பா அது நமக்கு தான்ப்பா பழைய துணி, அந்த பிள்ளைங்களுக்கு அது புது துணி மாதிரிப்பா, கொடுத்தா சந்தோஷப்படுவாங்க. மகா சொல்றத மட்டும் செய்யு, சும்மா அதை எடுத்து கொடுக்குறேன் இதை எடுத்து கொடுக்குறேன்னு இருக்காத. அதெல்லாம் தேவையில்லாத வேலை. அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க அவங்கள பார்த்துப்பாங்க. நீ பாட்டுக்கு எடுத்து கொடுத்து அதெல்லாம் போட மாட்டாங்க, தூக்கி வீசிட்டு போயிருவாங்க. கம்முன்னு சொல்றதை மட்டும் கேளு. ஆ அப்படிலாம் பண்ண மாட்டாங்கம்மா, பாவமா அந்த பாப்பாங்க. வேலைக்கு கிளம்புன்னு சொன்னேன், உங்க அப்பா சாப்பிட்டது அந்த தட்டை வாங்கி எடுத்து ஊத்தி விட்டு போ, போய் கிளம்பு.
இந்தா கொண்டு போய் கா ஊத்து.
ம் சரிப்பா. பாவம் அந்த பாப்பாங்க, கொடுக்கலான்னு பார்த்தா கொடுக்கவும் விட மாட்டேங்கிறாங்க. என்னம்மா இலையாச்சா? இல்லம்மா இன்னைக்கு மாவளை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேன், அதனால வரல. ஆஸ்பத்திரிக்கு போறீங்களா? என்ன சங்கதி? எல்லாம் சந்தோஷமான விஷயம்தான். மாவ உண்டாயிருக்காமா, அத்தை ஆஸ்பத்திரியில கூட்டிட்டு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோன்னு. எந்த ஆஸ்பத்திரிக்கு போறீங்க? நம்ம ஊர்ல இருக்கிற பெரிய ஆஸ்பத்திரி அங்கதான். போங்க போங்க, நல்லா பாக்குறாங்கம்மா. ஏன் பக்கத்து வீட்டுக்காரிக்கு அங்கதான் பார்த்தா, மூணாவது புள்ள நல்லா பாத்துக்கிட்டாங்க. ஆ கௌரி சொன்னாமா அத்தான் புள்ளைய கூட்டிக்கிட்டு போறேன். காசு கம்மியாத்தான் ஆகும், போயிட்டு வாங்க. நம்மள மாதிரி இருக்கவங்களுக்கு அந்த ஆஸ்பத்திரி தான் சரி. ஆ ஆ சரிம்மா சரிம்மா. உள்ள முதலாளி வந்திருக்காரா? வந்துட்டாரு வந்துட்டாரு. சரிம்மா வாரேன். ஆ பாத்து போங்க. என்னங்க அங்க இருக்குல்ல அதுதான் அம்மா வேலை செய்யற ஃபேக்டரி.
வீட்ல இருந்து இம்புட்டு தூரம் தினமும் வராங்களா?
என்ன என்னங்க பண்றது, ஃபேக்டரியில வேலை செஞ்சா போனஸ் கொடுப்பாங்க. அதனால தானே இங்கே வீடு தங்குறதுக்கும் கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா வீடு வாசல் இல்லாமல் அம்மா ரொம்பலாம் கஷ்டப்பட்டிருப்பாங்க.
இந்த புள்ள தான் ஓடி போயிருச்சு. நாங்க பெரும் பிரச்சனை ஆனிச்சு. மறுபடியும் இந்த பிள்ளைய சேர்த்துக்கிட்டாங்களா? புள்ள உண்டானோனையும் சேர்த்திருப்பாங்க போல இருக்கு. சரி, நல்லா இருந்துட்டு போகட்டும்.
நேற்று காலையில் போனவங்க இன்ன வரைக்கும் வீடு வரல. எங்கிட்டு போய் சுற்றிக்கிட்டு இருக்காங்க, என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. ஒரு போனை போட்டு சொல்லலாம், இங்கே இருக்கோம், என்ன இருக்கிறோம், யார் வீட்டில் இருக்கோம், ஒன்றும் இல்லை. எல்லாம் வீட்டுக்கு வந்திருக்காம அவராசி. அவ சொல்றது கேட்டுக்கிட்டு தானே என் பையன் ஆடுறான். முதல்ல எல்லாம் அம்மா அம்மான்னு என் முந்தானியை பிடிச்சிக்கிட்டு கிடந்த பையன் இன்னைக்கு பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பொண்டாட்டி முந்தானியை பிடிச்சிக்கிட்டு தெரியறான். பொண்டாட்டி கோடு போட்டா தாண்டது இல்ல. ரூமெல்லாம் கூட்டுவாளா இல்ல கூட்ட மாட்டாளானே தெரியல. எம்புட்டு தூசி பாரு, சரியான ஒட்டை பிடிச்சி கிடக்குது. என்ன ஒன்னுத்துக்கு லாக்கி இல்ல. என்னதான் ஆத்தாக்கறி சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கான்னு தெரியல பிள்ளைக்கு. அவங்களுக்கு என்ன சொந்த வீடா இருக்குது?
அந்த சொந்த வீடா இருந்தா வீட்டை சுத்தமா வச்சுப்பாங்க. அவங்களே ஃபேக்டரியில வேலை செஞ்சுக்கிட்டு அந்த செட்டுல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அப்புறம் எப்படி சொந்த வீட்டோட அருமை தெரியும்? வீடு பாரு என்ன ஒட்டுற. நான் இருக்கும்போது இந்த ரூம் எப்படி இருந்துச்சு, எந்த லட்சணத்துல வச்சிருக்கான்னு பாரு. வச்சது வச்சபடி போட்டது போட்டபடியே கிடக்குது. இது என்ன பெட்டில் போட்டு வச்சிருக்கானுங்க? என்ன அது இது? இது என்னன்னே ஒன்றும் தெரியலையே. விளையாட்டு பொருளா இது? திங்கிறதா? காசெல்லாம் எப்படியெல்லாம் அழிக்கிறாங்கன்னு பாரு. நம்ம ஒரு ரூபா ரெண்டு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு அம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதுங்க என்னென்னத்தையோ வாங்குதுங்க. இதெல்லாம் நான் பார்த்தது கூட இல்லை. எல்லாம் வந்து மவராசியை சொல்லணும். பத்து காசு மிச்சம் பண்றலா இல்லையோ, ரோட்ல போறது வாரது எல்லாம் வாங்கி வாயில போட்டுக்கிறது போல இருக்குது. இதுவும் ஏதோ திங்கிறது தான் போல இருக்கு.
ராசம்மா, பைய எடுத்துட்டு வா.
சரி, இதை ஜோப்புக்குள்ள வைப்போம். அப்புறமேட்டுக்கு என்னன்னு பார்ப்போம். இவருக்கு பையன் எடுத்து கொடுக்கலான்னு அதுக்கு வேற வாழ் வாழ்னு கத்துவாரு. அதை கூட செய்ய முடியாதான்னு.
ராசம்மா, பைய எடுத்துட்டு வர சொன்னேன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
வந்துட்டேன் வந்துட்டேன், கத்துவீங்க, வாரேன்.
காலங்காத்துல வேலைக்கு போறோம்னா அனுப்பி விட்டுப்புட்டு நீங்க எந்த வேலையை வேணாலும் பாருங்க. எட்டு மணிக்கு நான் போகணும்னா எட்டரை மணிக்கு பைய எடுத்துட்டு வர்றீங்க. கொஞ்சமாவது பொறுப்புன்றது வேணும் வீட்டுல உள்ளவங்களுக்கு.
ரூமெல்லாம் தூசியா கிடந்துச்சு. நாங்களும் வேலைக்கு போகணும். அதான் சரி அதெல்லாம் ஒட்டரை அடிச்சு விட்டுட்டு கூட்டி விடுவோன்னு கூட்டிக்கிட்டு இருந்தேன். இந்தாங்க.
அவங்களுக்கு தான் அதை ஒதுக்கி விட்டாச்சு. இனி அவங்களாச்சும் அவங்க ரூம் ஆச்சுன்னு விட வேண்டியதானே. நீ எதுக்கு போய் அதை எதுன்னு பாத்துக்கிட்டு இருக்க?
இப்போ உங்களுக்கு மணி ஆகாதே. இன்ன வரைக்கும் மணியாச்சு மணியாச்சுன்னு கத்திக்கிட்டு இருந்தீங்க. என்ன திட்டுறதுன்னா உங்களுக்கு மணி ஆகாது.
என்னமோ பண்ணு. சாயங்காலம் வரும்போது என்ன வாங்கிட்டு வரட்டும்?
காயெல்லாம் இருக்குது. என்னத்தை போய் வாங்கிட்டு வாரீங்க?
சரி, இப்ப பால் மட்டும் வாங்கிட்டு வரவா?
ஆ சரிங்க. அப்பா
என்னம்மா?
அப்பா, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கார்னேஷன் ரோஸ் எல்லாம் இருந்துச்சுல்லப்பா, பூ பறிச்சுட்டு வரீங்களாப்பா? ஏண்டி, நல்ல காலத்தில் நான் பூ வாங்கி கொடுத்தாலே தலையில வைக்கிறதுக்கு அந்த அழுகு அழுவுவ. இன்னைக்கு என்ன பூ வேணும்னு கேட்குறேன்? அப்பா பறிச்சுட்டு வரீங்களாப்பா?
சரி சரி, நேரம் இருந்தா பறிச்சுட்டு வாரேன்.
பா நேரெல்லாம் இருக்கும்பா, பறிச்சுட்டு வாங்கப்பா.
சரிம்மா, வரும்போது பறிச்சுட்டு வாரேன். சரியா, வாரேன், போயிட்டு வாரேன்.
ஆ சரிங்க. சரி போ, கிளம்பு. சாப்பாடு டிஃபனுக்கெல்லாம் போட்டு வச்சிட்டியா? தண்ணி ஊற்றி வச்சிட்டியா? ஆ இந்தா போட்டு வைக்கிறேம்மா. டக்குன்னு கிளம்பு, மணி ஆகி போச்சு. அப்புறம் மிஸ்ட்டு கிளம்பிருச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ரூமை கூட்டி விட்டு நம்மளும் கிளம்புவோம். வரட்டும், நான் எப்படி ரூம் வச்சிருக்கேன், நீ எந்த லட்சணத்தில் எத்தனை நாளாக ரூம் வச்சிருந்தேன்னு பிடிச்சி கிழிச்சு விடுறேன். யோ என்னையா அவ்வளோ சீக்கிரமா கிளம்பிட்ட? பையனையும் கூட்டிட்டு போ.
அடியே, ரோட்ல போற வரவங்க எல்லாரும் இவனை கூட்டிட்டு போனா நீங்க எப்படி அழகா தக தகன்னு இருக்கீங்க, இவன் என்ன கறிக்கொட்டை கலர்ல இருக்கான், இவன் உங்க பையனான்னு சொல்லி என்ன ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க. அதனால இவனை எல்லாம் கூட்டிக்கிட்டு போக முடியாது, இவனை எல்லாம் வண்டியில ஏத்தவே முடியாது. வேணும்னா இவனை படுக்கவே அவன் மேல வேணா ஏத்திட்டு போறேன், ஆனா வண்டியில என்னால ஏத்த முடியாது.
யோ சொட்ட, வா மண்டைய வச்சுக்கிட்டு நீ ஊர் ஊரா திரியிற. என் புள்ள அந்த வண்டியில ஏறுனா உனக்கு பிரஸ்டீஜ் போகுதோ?
என்னடி இங்கிலீஷ் எல்லாம் பேசுற?
ஏ மராத்தி கூட பேச வேண்டாம். என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? ஒழுங்கா பையனை வண்டியில ஏத்திட்டு போயிட்டு ஸ்கூல்ல விட்டுட்டு போ.
ஐயோ, இவனை கூட்டிட்டு போனா உங்களுக்கு இவ்வளவு பெரிய பையனானு எல்லாரும் என்னை கேக்குறாங்க. அது எனக்கு அசிங்கமா இருக்கு.
ஆமா, இவர் நாளைக்கு தான் பொண்ணு எடுத்து கல்யாணம் பண்ண போறாரு. இவனை ஏத்திட்டு போறது உனக்கு அசிங்கமா இருக்கு. ஒழுங்கு மரியாதை அவனை ஏத்திட்டு போறியா, இல்ல நைட்டு சாப்பிடுற சோத்துல எதையாவது கலந்து ராத்திரி முழுக்க பாத்ரூம்ல இருக்க வைக்கவா?
அடி பாவி சண்டாளி, செஞ்சாலும் செய்யுவா. வீட்டுல திங்கிறதே அந்த நிம்மதியான ஒரு சோறு தான், அதையும் திங்க விடாம ஆக்கிடுவாளே. சரி, அவனை ஏற சொல்லு.
இருப்பா, உனக்கு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இருக்கு. ஆ, நீ வண்டியில ஏறுத்தங்க.
ஏறுனா ஒரே தான் ஏறுவ. இரு இரு, முதல்ல வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன், அப்புறம் நீ ஏறு.
எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது. வண்டி மட்டும் ஓட்ட தெரிஞ்சதுன்னா உன்னையெல்லாம் எதுக்கு தேடுறேன் நானு சொட்ட பயல. இப்ப ஏறட்டுமா?
ஆ ஏறு ஏறு ஏறு. என்னடா குசுபாண்டி ஏறிட்டியா?
ஏம்மா பாத்தியம்மா, காலை வைக்கிறதுக்குள்ள அவர் வண்டி எடுக்கிறாரு. அவனுக்கு உடம்பு பற பறன்னு இருக்கு, அதான் அப்படி.
ஆடடா, இன்னும் ஏறுறியா? உங்ககிட்ட டைமிங்கே இல்லடா, டக்குன்னு ஏறணும். எப்ப எப்ப ஏறு பாப்போம். என்னடா குசுபாண்டி ஏறிட்டியா?
எம்மா பாத்தியம்மா, ஒரு வேணும்னே பண்ணிட்டு இருக்காருமா. சொட்ட பயல, நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், வேணும்னு பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன்.
ஏய், வண்டி ஒரு நிமிஷத்துக்கு மேல நிக்காது. வேணும்னா வந்து ஏறு, இல்லையா வண்டி எடுத்து போயிட்டே இருப்பேன். எப்படி போய்கிட்டே இருப்பேன். கதி கலங்கிடுச்சே.
இப்ப எப்படி வண்டி வந்துச்சு?
அது வந்துருச்சு அமுதா, ஏறுங்க சார்.
உனக்கெல்லாம் அப்பைக்கப்ப குடுக்கணும், குடுக்காம விட்டா அப்படிதான் உடம்பு பற பற பறன்னு இருக்கும். வீட்டுக்கு வா, கையையும் காலையும் முறிச்சு போடுறேன். வண்டியை வா முறுக்குற, இனிமே பாரு உன் கையே இல்லாத அளவுக்கு ஆக்குறேன். வண்டியை எடுப்பா.
ரவுடிங்க குடும்பத்துல வாக்கப்பட்டு இப்படி ஆயிப்போச்சே நம்ம நிலைமை. ஆறுமுகம்.
அக்கா, நம்ம அத்தை வீட்டில் இருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறோம். டிவி எல்லாம் பார்க்குறோம், சோபால எல்லாம் உட்காரோம், கட்டில எல்லாம் படுக்கிறோம். பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டோம்னா இதெல்லாம் எதுவுமே இல்லைல்லக்கா. மறுபடியும் நம்ம பழைய மாதிரி ஆயிடுவோம்லக்கா.
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. நம்ம எதுவாக இருந்தாலும் சந்தோஷமா இருக்கோம்ல, அது போதும்டி.
எப்பயும் அந்த பொண்ணு இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன காலையிலேருந்து கூட அந்த பொண்ணை பார்க்கல.
அண்ணே நாங்களாம் இங்கே இருக்கோம், நீ பாட்டுக்கு எங்கிட்டு போற?
அது அந்த பொண்ணு
பொண்ணா? எந்த பொண்ணு?
ஆத்தி சந்தோஷு வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம வேற சொல்லிட்டியே.
அண்ணே, மகா அக்காவை தானே தேடுற?
ஏய், என்ன சத்தம் போட்டுட்டு இருக்க?
அப்ப சொல்லு, நீ மகா அக்காவை தானே தேடிட்டு இருக்க?
ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அண்ணே ஏதோ இருக்கு ஆனா மறைக்கிற, அப்படிதானே?
ஏய் வாண்டுகளா, ரெண்டு பேரும் கம்முன்னு இல்லாம எதையாவது ஒன்று கோத்து விட்டு போயிடாதீங்க. அத்தை வீடு மாமா வேற உள்ள இருக்காங்க, சும்மா இருங்க வாயை வச்சுட்டு.
அப்ப சொல்லு, உனக்கு மகா அக்காவை பிடிக்கும் தானே?
ஏய் கம்முன்னு இருங்க லூசுங்களா.
ஐயோ, அண்ணனுக்கு அந்த அக்காவை பிடிச்சிருக்கு போல.
அக்கா, நான் சொன்னேன்ல, அண்ணே அந்த அக்காவுக்கு பூ கொடுத்துச்சுன்னு.
ஏ ஆமாண்டி.
ஐயோ, ராமசாமி காட்டுக்கு போயிருக்காங்களா இல்ல யார் காட்டுக்கு போயிருக்காங்கன்னு வேற தெரியலையே. நேத்து எடுக்க போன இடத்துக்கு போயிருப்பாங்களா என்னவோமா? நேத்து ராமசாமி காட்டுக்கு தான் போனோம். அதுல இன்னைக்கு வேணாம், நாங்க அங்க போயிருக்காங்களா வேற பக்கம் போயிருக்காங்களான்னு தெரியல. சரி வா போய் பாப்போம்.
ஷோ கடவுளே, ஆத்தி.
அப்பா என்ன இடி, என்னப்பா கொஞ்சமாவது பார்த்து நடக்க மாட்டே? ஆள் வரது கூட உனக்கு கண்ணு தெரியலையே? ஐயோ
இல்லைங்க, அது தெரியாம கீழே குமிச்சிட்டு பார்த்துட்டு.
கொஞ்சமாவது பார்த்து நட. ஆள் இருக்க போக பரவாயில்ல, ஏதோ வண்டி கிண்டி வரும்போது இப்படி கீழே குமிச்சுக்கிட்டு போனீங்கன்னா அப்புறம் போய் சேர வேண்டியதான். அம்மா விடுமா, ஏதோ தெரியாம நடந்துருச்சு, வா போவோம். இங்க பாரு, ஆள் வருது போகுது, பார்த்து நட. பொம்பளை பிள்ளைங்க போயிட்டு வந்துகிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு இடிச்சு விட்டு பின்னாடி ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்ன பண்றது?
மன்னிச்சிருங்க, ஏதோ தெரியாம.
ஏதோ நானா இருக்க போக பரவாயில்ல, வேற ராங்கிக்காரிங்க யாராவது பார்த்துருந்தாங்க அவ்வளோதான். நவரு.
ஷோ கடவுளே.
பார்த்து நடக்கலாம்ல.
ம் தெரியாம.
ம் சரி வரேன்.
ம் ஷோ சந்தோஷம், ஏன்டா இப்படி? சரி அந்த பக்கம் போய் பார்ப்போம்.
அந்த கீழ்காட்டுல தான் வேலை செய்யறாங்க. ஆ ஆமாம்மா, அங்கதான் இருக்காங்க. சரி வரசா வா போவோம். என்ன இவர் இங்க நின்னுட்டு இருக்காரு? முதல்ல தானே அங்க பார்த்தோம். வரசாவா நின்னுக்கிட்டு இருக்காம. ஆ இந்த வாரமா. பார்த்து சிரிச்சது தப்பா போச்சோ? நம்மள தான் பாக்குறாங்க. அச்சோ பயமா இருக்கே. ஐயோ
பாத்துரு பாத்துரு பாத்துரு. ம் எஸ். இந்த பொண்ணு பார்க்கும்போதெல்லாம் என்னமோ தெரியல, என் மனசுல ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வந்துட்டே இருக்கு. என் அம்மாவே என் கூட இருக்க மாதிரி இருக்கு இந்த பொண்ணை பார்க்கும்போதெல்லாம். என் அம்மா உரிமையா என் மேல கோவப்படுவாங்க, உரிமையா என்கிட்ட பாசத்தையும் காட்டுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த பொண்ணு. என் மேல மட்டும் இல்லாம என் தங்கச்சிங்க மேலேயும் எவ்வளோ பாசமா இருக்கா. பெரியப்பா சொன்ன மாதிரி இந்த பொண்ணு நம்ம வாழ்க்கையில வந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். டேய் சந்தோஷ், நீ என்ன லூசாடா? நீ இருக்கிற நிலைமை என்ன, அந்த பொண்ணு இருக்க நிலைமை என்ன? அந்த பொண்ணுக்கு இருக்க இடம், உடுத்த துணி, சாப்பிட, சொந்த பந்தம்னு எல்லாமே இருக்கு. உனக்கு எதுவுமே இல்லடா. நீ ஒரு பிச்சைக்காரன். உனக்கு போய் அந்த பொண்ணு. நம்மளால இன்னொரு பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாது. நான் நினைக்கிறது ரொம்ப தப்பு. ஐயோ கடவுளே, ஐயோ எவ்வளோ பெரிய தப்பு பண்ண பார்த்தேன். ம் இந்த மாதிரி ஒரு நினப்பு என் மனசுல வரவே கூடாது. அதுவும் இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. நம்மள கல்யாணம் பண்ணா அந்த பொண்ணோட வாழ்க்கை ரொம்ப கஷ்டம். நம்மளே பெரியம்மா கிட்ட ஒரு வச்சோறு வாங்கி சாப்பிட அம்புட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த பொண்ணு நம்மளை நம்பி வந்தா இவளோட வாழ்க்கை என்ன ஆகுறது? ம்ஹும். இந்த மாதிரி ஒரு இது மட்டும் யோசிக்கவே கூடாது. சந்தோஷ், இதெல்லாம் எதுவுமே வேணாம்டா, வேண்டவே வேண்டாம்.